Hello friends, welcome to Priyamohan kitchen vlogs. நம்ம இன்றைக்கி கோதுமை வச்சு சூப்பரான ஒரு பர்பி எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திருக்கேன் ஒரு கப்பை. நம்ம பொழு பொழுன்னு எடுத்தோம்னா வந்து நல்லா மாவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வெறும் வாணலியில் வந்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும், அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இது நல்லா வந்து கலர் வந்து ஓரளவுக்கு மாறி வந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா ச சரியாக இருக்கும். இப்போ லைட்டாக வந்து ஒரு கலர் வந்து ஒயிட் கலரில் இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் வந்து நிறம் மாறி வரும். அதுதாங்க பக்குவம். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இப்போ மாவே உங்களுக்கே தெரியுது லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. அந்த ஒயிட் கலர் வந்து லைட்டாக ஒரு ப்ரௌனுக்கும் சேராத ஒரு ஒயிட்டுக்கும் சேராத ஒரு கலரில் இருக்குது. இப்போ இது வந்து போதும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணாலும் ரெண்டு நிமிஷம் வந்து கிளறி விடணும். அந்த ஹீட்டுக்கு இல்லைனா அடியில் அடி பிடிச்சிரும். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு வந்து நெய் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு தட்டை வந்து ஃபஸ்ட்டே வந்து நெய் தடவி வச்சிடலாங்க. இப்போ இது கூட வந்து அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரைக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சே அந்த வறுத்து வச்சுருக்கிற மாவை ஆறுன பின்னாடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த முக்கால் கப் நெய்க்கு வந்து நல்லா கெட்டியான ஒரு பேட்டர் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி கெட்டியான பேட்டராக கிடைக்கும். இப்போ வந்து நல்லா சர்க்கரை கரையட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இப்போ நல்லா மொது மொது மொதுன்னு கொதி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நிமிஷம் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ வந்து நல்லா இப்படி தட்டில் எடுத்து ஊற்றி பார்த்தோன்னா நம்மளுக்கு ஒரு லட்டுக்கெல்லாம் பிடிக்கிற அந்த அந்த கம்பி பதம் வேணால் ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா போதுங்க. இப்போ ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா நம்ம கலந்து வச்சிரு அந்த கலக்கி வச்சுருக்கிற அந்த கோதுமை மாவு பேட்டர் வந்து உள்ளே சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறிக்கணும். இல்லைனா கட்டி நம்ம கரைச்சி வச்சுருக்க அது மாதிரி இப்போ இதாயிரும், ரவுண்ட் ரவுண்டாக சேர்ந்துக்கும் கட்டியாக. இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ இதில் இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிச்சம் எண்ணெய் இது நெய் இருக்குது, அதையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன், இது நெய் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வாணலியில் ஒட்டாத வர வரைக்கும் வந்து கிளறி எடுத்துக்கலாங்க. நல்லா பெரிய பெரிய பபுள் பபுளாக வரும், வாணலியும் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இதுவுமே நல்லா வாணலியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ வந்து நெய் தடவுன தட்டில் வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த பேட்டரை நம்ம ஊற்றும் போது நல்லா வாணலியிலேருந்து வ வலிச்சிட்டு வந்துருச்சு. இப்போ இதுதாங்க பக்குவம். இப்போ வந்து நம்ம ஒரு எண்ணெய் நெய் தடவுன ஒரு கரண்டி வச்சு மட்டை பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே அந்த ஓரத்தையெல்லாம் நம்மளா சவுண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கா ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
ஒரு பத்து டு நேரத்தில் ஆறு ஏழு பதினஞ்சு நிமிஷத்தில் இப்போ இது மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வே பிடிச்ச ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீஸ் போட்டு எடுத்து ஒரு பேப்பரில் தட்டினீங்கனாலே நல்லா பொழு பொழுன்னு விழுந்துடும் சூப்பராக. அருமையான கோதுமை மாவு பர்பி வந்து நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி எப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் அந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க, நலமோடு வாழுங்கள். Thank you for வாட்சிங்.